சிவசிவ. திருச்சிற்றம்பலம். பாவச் செயல்கள் யாவை? பாகம் பன்னிரண்டு. இக்கேள்விக்குரிய விடையினை காண்போம். உயர்குலத்தில் பிறந்தவனாக இருந்தும் அந்தணன் துன்பத்தை அனுபவிக்குமாறு செய்கின்ற பொல்லாத செயலும், கள் விற்கும் இடத்தின் வழியாக அதன் மணத்தை மூக்கின் வழியாக முகர்ந்தபடி செல்லுகின்ற செயலும் பாவச் செயல்கள் ஆகும். இதனை சிவதருமோத்தரம் என்னும் நூலில் தவத்திரு மறைஞான சம்பந்தர் முன்னூற்றி நாற்பத்தி ஒன்றாம் பாடலில் அருளியுள்ளார்கள். இனி இப்பாடலை காண்போம். மிக்க சாதியுள் தோன்றியும் வேதியர் துக்கம் துய்த்திடச் செய்யும் துரிசனும் தக்கது என்று மதுமணம் சார்த்தரும் திக்கில் நாசி செலுத்தும் சிறியனும் என்பதாகும். இப்பாடலில் வரும் மிக்க சாதி என்றால் மேலான உயர்குலம் என்று பொருள். வேதியர் என்றால் அந்தணர் என்று பொருள். அந்தணர் துன்பப்படக்கூடாது என்பதுடன் எவரும் துன்பப்படக்கூடாது என்பது சிவசமய கொள்கை. எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்பது தாயுமானவரின் அருள்மொழி. திருச்சிற்றம்பலம்.